சமுத்திரபுரி அப்படிங்கிற பட்டணத்துல ராதம்மா பவானி அப்படிங்கிற அத்தை மருமக இருந்தாங்க. அவங்களுக்கு சமையல் செய்யறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க செய்யற ஸ்வீட்ஸ யாருன்னா சாப்பிட்டா அந்த ருசிய மறக்கவே மாட்டாங்க. என்ன பவானி, இன்னைக்கு உங்க அத்தை எந்த சமையலும் செய்யலையா? இன்னைக்கு உன் வீட்ல இருந்து சமைக்கிற வாசனை வரவே இல்ல அப்படி கேட்டா பக்கத்து வீட்டு பத்மா. அப்போ பவானி சிரிச்சுக்கிட்டே, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல சித்தி, இன்னைக்கு எங்க அத்தை ரவா லட்டு செய்யறதுக்காக தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வர சொல்லி என்கிட்ட லிஸ்ட் போட்டு கொடுத்திருக்காங்க. அத வாங்கிட்டு வர்றதுக்காக தான் நான் போய்கிட்டு இருக்கேன். அப்படியா? அப்போ நான் கூட உன்னோட வரேன் இரு. ஏன் சித்தி, உங்களுக்கு வேற சிரமம், நான் ஒண்டியா போயிட்டு வரேன். ஐயோ, இதுல சிரமம் என்ன இருக்கு? இதோ இருக்கிற கடைக்கு உன் கூட பேசிக்கிட்டு வரேன், அவ்வளவுதான், இரு வரேன். அப்படி சொல்லி பத்மா வீட்டுக்குள்ள போய் கடகடான்னு ரெடி ஆயிட்டு, அப்பா எப்படியோ பவானி கிடைச்சிட்டா. இப்ப அவ வீட்டுக்கு போய் எப்படியும் லட்டு செய்யறதுல அவங்களுக்கு உதவி செஞ்சு நான் கூட கொஞ்சம் லட்டு செஞ்சு எடுத்துட்டு வரேன் அப்படி நினைச்சுக்கிட்டு ரெடியாயி வெளியே வந்தா. வா பவானி, உன் கூட நானும் வரேன், ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம். இப்படி பவானி பத்மாவை கூட கடைக்கிட்ட கூட்டிட்டு போனா. இப்படி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே போய் பொருளுங்களுக்காக லிஸ்ட கொடுத்தா. அண்ணா, இந்த லிஸ்ட்ல இருக்கிற பொருளை குடுக்கறீங்களா அப்படின்னு பவானி கேட்ட உடனே பத்மா நடுவுல ஜோக் பண்ணிக்கிட்டு, அண்ணா அந்த லிஸ்ட்ல இருக்கிற பொருளை எனக்கு கூட கொடுங்க. அத கேட்ட பவானி ஆச்சரியப்பட்டு, உங்களுக்கு எதுக்கு சித்தி இந்த பொருளுங்க? ஒன்னு இல்ல பவானி, நான் கூட ரொம்ப நாளா ரவா லட்டு செய்யணும்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நேரமே கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு உங்க அத்தை ரவா லட்டு செய்யறாங்கல்ல, நான் கூட உங்களுக்கு உதவி பண்றேன், நீங்க கூட எனக்கு உதவி பண்ணுங்க. இப்படி பத்மாவோட பேச்ச கேட்டு பவானிக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. சித்தி, உண்மையை சொல்லுங்க, நீங்க எங்க அத்தை செய்யற லட்ட சாப்பிடணும் தானே இவ்ளோ செய்றீங்க? ஆமாம் பவானி, என்னதான் பண்ண சொல்ற? உங்க அத்தை செஞ்சு குடுக்கற ஸ்வீட்டை எங்க வீட்டு ஆளுங்க சாப்பிட்டுட்டு நான் செஞ்சு குடுக்கற சமையல சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு ராதம்மா கிட்ட வந்தாங்க. என்ன பத்மா, நீ கூட இங்க வந்திருக்க? கையில ஏதோ பேக் கொண்டு வந்திருக்க. ஆமா, உனக்கு என்ன வேணும்? ராதம்மா, எனக்கு கூட நீங்க ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. ஐயோ, எங்க வீட்டுக்கு செய்யும் போதே என்னால முடியாது, உனக்கும் செஞ்சு கொடுத்தா நான் இருக்கிறதா போறதா? அப்படி சொல்லாதீங்க ராதம்மா, செத்து போய் உங்க வயித்துலயே பொறக்குறேன். ஐயோ, உனக்கு லட்டு வேணும்னா சொல்லு, உனக்கு நான் செஞ்சு கொடுக்கறேன். ஆனா தயவு செஞ்சு அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாத, அப்புறம் உனக்கு சமைச்சு போட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி ராதம்மாவோட பேச்ச கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. இப்படி ராதம்மா பத்மாவுக்கும் லட்டு செஞ்சு கொடுத்தாங்க. ராதம்மாவோட கையில செஞ்ச லட்டுவை சாப்பிடணும்னு எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த பவானிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அத்தை, ஊருக்குள்ள எத்தனையோ பேரு உங்க கையால செஞ்ச ஸ்வீட்டை சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதையே நம்ம வியாபாரமா செஞ்சா நம்மளும் கொஞ்சம் பணத்தை சம்பாதிக்கலாம்ல அத்தை. இப்படி அவளுக்குள்ள இருக்கிற யோசனைய சொன்னா. அப்போ ராதம்மா, இந்த வயசுல என்னம்மா வியாபாரம் செய்யறது சொல்லு? அத்தை, வியாபாரம் செய்யறத நான் பாத்துக்கிறேன். எப்படியும் உங்களுக்கு விதவிதமான லட்டு ஸ்வீட்டு செய்யறதுன்னா ரொம்ப பிடிக்கும்ல. நீங்க ஸ்வீட்டை செஞ்சு கொடுங்க போதும், நான் அதுல வியாபாரம் செய்யறேன். இப்படி பவானி சொன்ன உடனே அதுக்கு ராதம்மா ஒத்துக்கிட்டாங்க. மருமகளே, இப்போ நம்ம வியாபாரம் செய்யலான்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு தேவையான காசு நம்ம கிட்ட இல்லையே. நம்ம ஒரு சின்ன கடை வைக்கணும்னா கூட நம்மளுக்கு காசு வேணுமே. அத்தை, நம்ம ஸ்வீட்டை விக்கிறதுக்கு கடை வேணும்னு இல்லத்த. கடை எதுவுமே வேண்டாத்த, என்கிட்ட ஒரு நல்ல பிளான் இருக்கு. இப்படி அவளோட பிளான ராதம்மா கிட்ட சொன்னா. பவானியோட பிளான கேட்ட ராதம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. மருமகளே, இவ்ளோ நல்ல ஸ்வீட்டு செய்ய எனக்கு தெரியாதே. அத்தை, அதுக்காக நீங்க விதவிதமா லட்டு செய்யணும்னு இல்லத்த. உங்களுக்கு தெரிஞ்ச ரவா லட்டு பூந்தி லட்டையே செய்யுங்கத்த. அப்படி சொன்னா பவானி. அதுக்கப்புறம் ராதம்மா அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ரவா லட்டு பூந்தி லட்டு செஞ்சு செஞ்சு வச்சாங்க. பவானி அந்த லட்டுங்களை ஒரு டப்பால வச்சுக்கிட்டு அத தள்ளு வண்டியில வச்சுக்கிட்டு விக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. மருமகளே, இந்த பிளான் சக்சஸ் ஆகுமா? அத்த, உங்க கையால ஸ்வீட் சாப்பிட்டவங்க எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க பாருங்க. அப்படி சொல்லி அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. ஆனா அந்த ஊரு ஜனங்க அங்கேயே இருக்கிற ஒரு பேக்கரியில போய் ஸ்வீட்டை வாங்குனாங்களே தவிர பவானி கிட்ட யாருமே வந்து வாங்கல. ஐயோ, இது என்ன? நான் இவ்ளோ லட்டு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், ஆனா யாருமே என்கிட்ட வாங்காம என்ன தாண்டி அந்த கடைக்கு போறாங்க. ஒருவேளை எங்க அத்தை கைருசி இந்த ஜனங்களுக்கு தெரியல நினைக்கிறேன் அப்படின்னு யோசிச்சா. இப்படி அந்த நாள் ஒரு ரெண்டு பேரை தவிர யாருமே அவகிட்ட லட்ட வாங்க வரவே இல்ல. பவானி அந்த லட்டை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனா. அத பார்த்த ராதம்மா, என்ன மருமகளே ஒரு மாதிரியா வந்திருக்க? என்னன்னு சொல்ல சொல்றீங்க அத்தை? நான் யோசிச்சதே வேற, நடக்கிறதே வேற. யாருமே என்கிட்ட லட்ட வாங்க வரவே இல்லத்த. இப்படி நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அத்தை, நான் ஏதோ வியாபாரம் செய்யலான்னு யோசிச்சேன், ஆனா இது எதுவுமே நடக்கிற விஷயம் மாதிரி தெரியல அத்தை. இப்படி ரொம்ப சோகத்தோட சொன்னா. அப்போ ராதம்மா சிரிச்சுக்கிட்டே, ஐயோ பைத்தியக்கார மருமகளே, பிறந்த உடனே எந்திரிச்சு நடக்கணும்னா எப்படி சொல்லு? நீ ஆரம்பிச்சனாலே இப்படி ஆயிடுச்சுன்னு யோசிக்கிறது உன்னோட பிரம. எதுக்கா இருந்தாலும் கொஞ்ச நேரம் தேவைப்படுமா. செடிய நட்ட உடனே அது பழம் கொடுக்குதா? இது கூட அப்படிதான். எதுக்குமே நீ கொஞ்சம் பொறுமையாயிரு.
இப்படி ராதம்மா பேச்ச கேட்டு பவானிக்கு மனசு பூரா தெம்பும் தைரியமும் வந்துச்சு. மறுநாள் கூட ராதம்மா செஞ்ச லட்டை எடுத்துக்கிட்டு வண்டியில வச்சுக்கிட்டு விக்கிறதுக்காக போனா. அன்னைக்கு கூட நிறைய பேரு வாங்கல. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. இப்படி ஒரு நாள் பவானி லட்டு செஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு ஆளு ஷாமியானா போட்டு நின்னுகிட்டு இருந்தான். அண்ணா, என்ன ஃபங்க்ஷனா ஸ்டேஜ் எல்லாம் போட்டிருக்கீங்க? இன்னும் கொஞ்ச நாள்ல விநாயகர் சதுர்த்தி வருதுல, அதனாலதான் இந்த மண்டபத்தை போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே பவானிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அப்போ உடனே பவானி அந்த ஆளுகிட்ட, அண்ணா, நீங்க இங்க விநாயகரை வச்சதுக்கு அப்புறம் லட்டு தேவைப்படும்ல, எங்ககிட்டயே வாங்கிக்கங்கண்ணா. ஐயோ, நீங்க யாருன்னே எனக்கு தெரியலமா. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட லட்டு செய்யறதுக்கு எப்படி என்னால கொடுக்க முடியும்? எனக்கு எப்படியும் ஒரு பத்து கிலோ லட்டு தேவைப்படும். ஐயோ அண்ணன், முதல்ல எங்க லட்டுவை எடுத்து சாப்பிட்டு பாருங்க. அது இல்லாம குறைஞ்ச விலைக்கு ஒரு ரூபாக்கு லட்டு குடுக்கறோம். இப்படி பவானி சொன்ன உடனே ஒரு ரூபாக்கு லட்டுன்னு சொன்ன உடனே அவன் ரொம்பவே ஆச்சரியப்பட்டான். என்னது, ஒரு ரூபாக்கு லட்டா? நிஜமாலுமே உங்க லட்டு ருசியா இருக்குமா? ஐயோ அண்ணா, இங்க பாருங்க, இந்த லட்டை சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு ஒரு லட்டை கொடுத்தா. அவன் லட்டை சாப்பிட்டு, ஆஹா, எவ்வளோ ருசியா இருக்கு, இந்த மாதிரி ஒரு லட்டை நான் சாப்பிட்டதே இல்ல. இந்த தடவை இந்த ஆர்டரை நீங்களே எடுத்துக்குங்க அப்படின்னு சொன்னான். இப்படி பவானி அந்த ஊர்ல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கெல்லாம் போய் விநாயகர சதுர்த்தி அன்னைக்கு ஒரு ரூபாக்கு லட்டு செஞ்சு குடுக்கறோன்னு ஒத்துக்கிட்டு வந்தா. இந்த விஷயம் தெரிஞ்ச ராதம்மா, ஏம்மா மருமகளே, நம்மளோட சம்பாத்தியத்தை ஒரே தடவை நாசமாக்கணும்னு யோசிக்கிறியா? ஒரு ரூபாக்கு லட்டு செஞ்சு கொடுக்க முடியுமா? ஐயோ அத்தை, நம்ம எத்தனையோ நாள் நஷ்டப்பட்டு போயிருக்கோம். இதனால நம்ம மேல வந்தாலும் சரி கீழே போனாலும் சரி எல்லாமே விநாயகரோட தய. இப்படி அத்தைய ஒத்துக்க வச்சா பவானி. இப்படி அவங்க விநாயக சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு லட்டு செஞ்சாங்க. இப்படி அன்னைக்கு லட்டு சாப்பிட்ட எல்லா ஜனங்களும் அந்த லட்டோட ருசி புடிச்சு போய் ராதம்மாவை தேடிக்கிட்டு அவங்க வீட்ல லட்டு வாங்குறதுக்காக வீட்டுக்கே வந்தாங்க. இப்படி வீட்லயே ராதம்மா பவானி பெருசா லட்டு வியாபாரம் செஞ்சாங்க. ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு, ஏதாவது சாப்பிடலனா எனக்கு தூக்கமே வராதே. என்னோட மருமக வெள்ளை கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சிருக்கா. இப்படி யோசிச்சுக்கிட்டே நடு ராத்திரியில எந்திரிச்சு யாருக்குமே தெரியாம எதுவுமே சத்தம் போடாம நடு ராத்திரியில சமையல் அறைக்குள்ள போனா யசோதா. இப்படி சமையல் அறைக்குள்ள போய் மெதுவா பாத்திரத்தை திறந்து பார்த்தப்போ அதுல சோறு குழம்பு எதுவுமே இல்ல. இது என்னது? நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்தேன், சாப்பாடு குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு, இப்ப என்ன எதுவுமே காணோம்? எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னோட மருமக எடுத்து வச்சிருப்பா. அப்படி யோசிச்சுக்கிட்டு சமையல் அறைக்குள்ள தேடிக்கிட்டு இருந்தா. ஆனா எந்த பாத்திரத்திலயும் கொஞ்சம் சோறு குழம்பு எங்கேயுமே இருக்கல.
அட, எங்கேயுமே எதுவுமே காணோம். ஆனா என் மூக்குக்கு மட்டும் வாசம் வந்துகிட்டே இருக்கே. என்னோட மருமக என்ன ஏமாத்துனாலும் என்னோட மூக்கு என்ன ஏமாத்தாது. இப்படி அந்த வாசத்து பின்னாடியே போய் அந்த வாசம் எங்கிருந்து வருதுன்னு பாத்துக்கிட்டு அது பின்னாடியே போனா. இப்படி அதோட பின்னாடியே போய் பார்த்தப்போ யசோதா தூங்குற அதே அறைக்குள்ள அவளோட மெத்தைக்கு கீழே அவளோட மருமக சாப்பாடு குழம்பை எடுத்து வச்சிருந்தா. அட மருமகளே, திருடங்கிட்டியே திருட்டு பொருளை கொடுத்து வச்சா அது திருட்டு போகாதுன்னு யோசிச்சியா? உன்னோட பப்பு என்கிட்ட வேகாது. அப்படி யோசிச்சுக்கிட்டே அந்த சாப்பாடை எல்லாமே மெதுவா சமையலறைக்குள்ள கொண்டு போய் யாருக்குமே தெரியாம சாப்பிட்டா. இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரே தடவை சமையலறைக்குள்ள லைட் போட்டாங்க. யசோதா பயந்து எந்திரிச்சு யாருன்னு பார்த்தா அவளோட புருஷன் ராமு. ஏண்டி, உனக்கு எவ்வளோ தடவை சொல்றது நைட்ல இந்த மாதிரி சாப்பிடாதேன்னு? உனக்கு எப்ப பசிக்குதோ அப்ப எந்திரிச்சு சாப்பிடுறதா? இப்படி சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு தெரியாது? அதெல்லாம் எனக்கு தெரியுங்க, எப்ப பசி எடுக்குதோ அப்ப சாப்பிடணும். என்ன தீனி பண்டாரண்டி நீ. இப்படி யசோதாவோட புருஷன் ராமு யசோதாவை திட்டிக்கிட்டு இருக்கும்போது அதே நேரத்துல அவங்களோட மருமக சுஜாதா வெளியே வந்து வாந்தி எடுத்தா. அவ பின்னாடியே போன அவளோட புருஷன் வாசு, சுஜாதா என்னம்மா ஆச்சு? நைட்டு சாப்பிட்ட சாப்பாடு ஒத்துக்கலையா? வா டாக்டர் கிட்ட போலாம். இப்படி அவளோட புருஷன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உள்ள இருந்து மாமியாரான யசோதா வந்து மருமகளோட கைய புடிச்சு பார்த்தா. சுஜாதா மெதுவா சிரிக்கும் போது யசோதா கூட சந்தோஷப்பட்டு சிரிச்சா. அம்மா, என்னம்மா நீங்களே சிரிச்சுக்கிறீங்க? சிரிப்பில்லடா, இது சந்தோஷம். நான் ஆயா ஆக போறேன், உங்க அப்பா தாத்தா ஆக போறாருடா, நீ அப்பா ஆக போற. இப்படி யசோதா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட வாசு ரொம்பவே சந்தோஷப்பட்டான். மறுநாள் சுஜாதா சமையலறைக்குள்ள போய் சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்த யசோதா, அம்மா சுஜாதா, ஏமா உனக்கு தேவையில்லாத வேலை, இன்னையில இருந்து நான் சமைக்கிறேம்மா. ஐயோ பரவாயில்ல அத்தை, நானே சமைக்கிறேன். இந்த நேரத்துல அதிகமா எந்த வேலையும் செய்யக்கூடாதுமா, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் இருக்கேன்ல. அப்படி சொன்ன உடனே சுஜாதா சமையல் அறையிலிருந்து ஹாலுக்கு போய் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா. யசோதா அப்பளத்தை பொரிச்சுக்கிட்டு இருந்தா. இந்த அப்பளம் வெந்திருக்குமா? அப்படி சொல்லி யசோதா ஒரு அப்பளத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்தா. அது ருசி நல்லா இருந்ததுனால அப்பளம் சுட்டுக்கிட்டே ஒரு ஒரு அப்பளத்தை எடுத்து எடுத்து தின்னுக்கிட்டே இருந்தா. இப்படி செஞ்ச சமையல சமையலறைக்குள்ளேயே நின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ரொம்ப நேரமா யசோதா வெளிய வராததை பார்த்த மருமக, இது என்ன, அத்தை சமையல் செய்யறேன்னு சமையலறைக்குள்ள போனாங்க, ஆனா இது வரைக்கும் வரவே இல்ல, என்ன இருக்கும், அத்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சா?
இப்படி சமையலறைக்குள்ள வந்து பார்த்தப்போ அத்தை யசோதா அங்கேயே நின்னுக்கிட்டு அவ செஞ்ச சமையல அவளே காலி பண்ணிக்கிட்டு இருந்தா. அத்தை, என்ன இது? நீங்க சாப்பிடுறவங்க சரிதான், அதனால நீங்க செஞ்ச சமையல நீங்களே காலி பண்ணிடுவீங்களா? ஐயோ, அது இல்ல மருமகளே, ருசி நல்லா இருக்கான்னு கொஞ்சம் கொஞ்சமா தான் சாப்பிட்டு பார்த்தேன். ஆனா எல்லா சமையலும் காலி ஆயிடுச்சு. அத்தை, நீங்க ருசி பார்த்த உடனேயே புரிஞ்சுக்கணும் சமையல் ஆயிடுச்சுன்னு. எனக்கு இப்போ ரொம்ப பசி எடுக்குதே. ஐயோ மருமகளே, இருமா, இப்பவே சமைச்சிடுறேன். அத்தை, நீங்க செஞ்சதெல்லாம் போதும், இந்த பக்கம் வாங்க, நானே செய்யறேன். அது இல்ல மருமகளே, நானே செய்யறேம்மா. அத்தை, நான் செஞ்சுக்கிறேன் அத்தை. அப்படி சொல்லி சுஜாதா சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி மாசமா இருக்கிற மருமகளுக்காக செஞ்ச சமையல மாமியாரே சாப்பிட்டு காலி பண்ணிக்கிட்டு இருந்தா. சுஜாதா கர்ப்பமா இருக்கிற விஷயம் தெரிஞ்ச சுஜாதாவோட அப்பா அவளுக்காக புடிச்ச நிறைய பழங்க பலகாரங்களை கொடுத்து அனுப்புனாங்க. அத பார்த்த அவளோட அத்தை யசோதா, ஐயோ எவ்வளவு பழங்க எவ்வளவு பலகாரங்க, இத பார்த்தா வாயில எச்சில் ஊறுது அப்படின்னு யோசிச்சா. இங்க பாரு சுஜாதா, இது எதுவுமே எங்க அம்மாக்கு தெரியாத மாதிரி நீ தான் பாத்துக்கணும். முதல்லயே எங்க அம்மாவோட வயிறு பெருசு, இதெல்லாமே பார்த்தா உனக்கு ஒண்ணு கூட மிஞ்சாது. ஐயோ ஏங்க அப்படி சொல்றீங்க? அவங்களுக்கு என்னவோ அதிகமா ஆசை, அது என்னங்க பண்ண முடியும்? அவங்க சாப்பிடுறேன்னு வந்தா நான் வேண்டான்னா சொல்ல போறேன்? சரி, உன்னால சொல்ல முடியலன்னா நானே சொல்றேன். அப்படி சொல்லி வாசு தன்னோட அம்மா கிட்ட வந்து, அம்மா உங்களுக்கு தெரியும் தானே சுஜாதா மாசமா இருக்கான்னு. இந்த நேரத்துல நிறைய சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டாதான் வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். நீங்க அவளுக்காக செஞ்சு வச்சத எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதென்னடா அப்படி சொல்ற? சுஜாதா என்னோட மருமக, பொறக்க போறது என்னோட பேத்தியோ இல்ல பேரனோ, நான் போய் இந்த நேரத்துல இப்படி பண்ணுவேனா? இப்படி அன்னிக்கு முழுக்க எந்த பலகாரங்க பழங்களை கூட சாப்பிடாம அவளை அவளே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சுஜாதா சிரிச்சுக்கிட்டே, அத்த வாங்கத்த, ஒரு பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு தன்னோட அத்தையான யசோதாவை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா. யசோதாக்கு போய் சாப்பிடணும்னு தான் தோணிச்சு. ஐயோ மருமகளே, இந்த நேரத்துல நீ நல்லா சாப்பிடணுமா, அதுக்காக தான் உங்க அப்பா கொடுத்து விட்டிருக்காரு, எனக்கு வேண்டாமா, நீ சாப்பிடு. இப்படி யசோதா சொன்ன உடனே அத்தைய புரிஞ்சுக்கிட்ட மருமக சுஜாதா, ஐயோ அத்தை, இங்க எவ்வளவு பழங்க பலகாரங்க இருக்குன்னு பாத்தீங்களா? இதெல்லாமே நான் ஒண்டியாவா சாப்பிட முடியும்? வாங்கத்த, நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க. இப்படி சுஜாதா கூப்பிட்ட உடனே யசோதாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயி தன்னோட மருமக கிட்ட போய் அவ கொடுத்த பழத்தை சாப்பிட்டா.
ஆமா மருமகளே, இப்ப உனக்கு எப்படி இருக்கு? வலி ஏதாவது இருக்கா? இப்படி யசோதா மருமக கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அத பார்த்த மருமக அத்தைய எதுவுமே சொல்லாம சும்மாவே பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி யசோதா அங்கிருந்த பழங்க மட்டும் இல்ல, பலகாரத்தையும் தின்னு காலி பண்ணா. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே மருமகான சுஜாதாவுக்கு மயக்கம் வந்துச்சு. ரொம்பவே சோர்வா இருந்தா. அத பார்த்த உடனே அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. ஐயோ, என்னோட மருமகளுக்கு என்னாச்சோ என்னவோ அப்படின்னு யசோதா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கே வயிறு வலிக்க ஆரம்பிச்சிச்சு. டே வாசு, எனக்கு கூட வயிறு ரொம்ப வலிக்குதுடா. இப்படி அம்மா கஷ்டப்படுறத பார்த்த வாசு அவளையும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணா. டாக்டர் வந்து மாமியார் மருமகளை பார்த்து, இத பார்த்து நீங்க பயப்பட வேண்டியது இல்ல. இன்னையில இருந்து உங்க மாமியார் எவ்வளவு சாப்பிடுறாங்களோ அவ்வளவே நீங்களும் சாப்பிடணும். நீங்க கூட உங்க மருமக சாப்பிடுற அளவுக்கே சாப்பிடணும். நீங்க அதிகமா சாப்பிடுறதுனால உங்களுக்கு வாந்தி வயிறு வலியும் வந்துச்சு. உங்க மருமக சாப்பிடாததுனால அவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு. அப்படி சொன்ன உடனே அப்போ யசோதா, புரிஞ்சிச்சு டாக்டர், இன்னையில இருந்து என் மருமக என்ன மாதிரியே அதிகமா சாப்பிடணும். இந்த விஷயத்த என்கிட்ட விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படி சொல்லி அவளோட உயிர் போக காரணமா இருந்த இந்த சாப்பாட குறைக்கணும்னு யசோதா யோசிச்சா. இப்படி அன்னையில இருந்து சுஜாதா தான் சாப்பிடலனா தன்னோட வயித்துல இருக்கிற குழந்தை ஆரோக்கியமா இருக்காதுன்னு நல்லபடியா சாப்பிட்டா.